Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். டாக்டர் நம்ம மீனாவை செக் பண்ணி பிபி ரொம்ப லோவாக இருக்கு, அவங்க சரியாக சாப்பிடாம இருந்திருக்காங்க, மயக்க போட்டு அதனால தான் விழுந்திருக்காங்கன்றாங்க. ஆமாம் டாக்டர், அவளுடைய உடம்பை பற்றி அவளுக்கு கொஞ்சம் கூட கேர் கிடையாது, வேலை வேலைன்னு சொல்லிட்டு வேலையை பற்றி தான் ஓடிட்டு இருப்பா. இப்போ அவள் ரிகவர் ஆகிட்டாலாம், நல்லா இருக்காளான்னு சொல்லிட்டு முத்து பதற்றத்தோட கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ரவி, டே முதல்ல கொஞ்சம் நீ பொறுமை இருடா, அண்ணி பக்கத்துலேயே நீ அட்மிட் ஆகிட போறேன்றாங்க, நீ அமைதி இருடா, உனக்கு வந்து ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அண்ணாமலை வருத்தப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து இது சந்தோஷமான விஷயம்தான், அதுக்கெல்லாம் நீங்கள் இவ்வளோ வரி பண்ணாதீங்க, என்ன விஷயம், நீங்கள் அப்பா வாங்க போறீங்க, அவங்க சாப்பிடாம இருந்ததுனால மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலன்றாங்க. அண்ணாமலை, டேய் நீ அப்பா வாயிட்டுடா, என்னை தாத்தாவா ப்ரொமோட் பண்ணியிருக்கேன்றாங்க. ரவி, ஸ்ருதி எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே ஸ்ருதி, நேற்று தான் நாங்கள் இதை பற்றி பேசிட்டு இருந்தோம், அப்போ கூட மீனா அப்படி இருந்தாங்க, ஆனால் ஒரு விஷயம் கூட அவங்க சொல்லலையேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே விஜயா ரோகிணி கிட்ட வந்து, பாத்தியா அவ முந்திக்கிட்டா, நான் நான் என்ன சொன்னேன், இந்த வீட்டுக்கு முதல் வாரிசு நீ தானே பெற்று கொடுக்கணும்னு சொன்ன, இப்போ பார் என்ன ஆயிடுச்சு, யாருமே உருப்படி கிடையாது, நான் நினைக்கிற விஷயத்தை யாருமே நிறைவேற்றுறது கிடையாதுன்னு சொல்லிட்டு விஜயா ரோகிணியை கண்டுபடி திட்டிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.